தலைமுடி உதிர்ந்து வருவது இப்பொழுது பலருக்கும் ஒரு முக்கிய பிரச்சனையா இருந்து வருது. இந்த தலைமுடி உதிர்ந்து போவதற்கு வைட்டமின்கள் மிக முக்கிய காரணம். இதுல வைட்டமின் ஏ முடி உதிர்வை தடுக்கக்கூடியது. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்கள்ல இந்த வைட்டமின் ஏ அதிகமாக நிறைந்திருக்கும். கீரை வகைகளையும் இருக்கும். கேரட், பீட்ரூட், சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஆப்பிள் ஆகியவற்றில் இந்த வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இது கண்களுக்கு ஆரோக்கியமானது மட்டுமல்ல, தலைமுடிக்கும் ஆரோக்கியமானது. அதுபோல முடி வளர்ச்சிக்கு உதவுது பி வைட்டமின். பி வைட்டமின்கள்ல B7 எனப்படக்கூடிய பயோட்டின் நம்முடைய தோல் மற்றும் தலைமுடிக்கு முக்கியமான வைட்டமின். இந்த பயோட்டினை ஸ்கின் ஹேர் வைட்டமின் என அழைப்பாங்க. இந்த பயோட்டின் வேர்க்கடலை, முட்டை, நட்ஸ், விதைகள், மத்தி உள்ளிட்ட கொழுப்பு நிறைந்த மீன்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆகியவற்றில் அதிகம் காணப்படுது. அதுபோல வைட்டமின் சியும் தலைமுடி ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. இந்த வைட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது. வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை தினசரி எடுத்துக்கொண்டு வரும் பொழுது முடி உதிர்தல் குறைந்து வளர்ச்சி அதிகரிக்க தொடங்கும். இது நெல்லிக்காய் மற்றும் கொய்யா பழத்தில் அதிகமாக காணப்படுது. அன்னாசி பழம், ஆரஞ்சு, எலுமிச்சை, நார்த்தங்காய், சிட்ரஸ் பழங்கள், சாத்துக்குடி போன்றவற்றிலும் அதிகமாக காணப்படுது. அதுபோல வைட்டமின் டி குறைபாடும் முடி உதிர்தலுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. வைட்டமின் டி என்பது சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின். உணவுகளில் மிக குறைவாக வைட்டமின் டி கிடைக்கும். குறிப்பாக முட்டைக்கோஸ், பிராக்கோலி, காலிஃபிளவர், செலரி உள்ளிட்ட காய்கறிகளில் வைட்டமின் டி காணப்படுது. முடி வளர்ச்சி அதிகரிக்க உதவுது வைட்டமின் இ. வைட்டமின் இ தலைமுடி வளர்ச்சிக்கு மிக முக்கியமான வைட்டமின். இது சூரியகாந்தி விதைகள், கீரை வகைகள், கொழுப்பு மீன்கள், olive oil, broccoli, avocado, nuts மற்றும் விதைகள் ஆகியவற்றில் காணப்படுது. குறிப்பா நட்ஸ்கள்ல பாதாமில் வைட்டமின் இ அதிகமாக காணப்படுது. இந்த வைட்டமின்கள் எல்லாமே காய்கறிகள், பழங்கள், கீரைகள் மற்றும் அசைவ உணவுகள் அதிகமாக கிடைக்கும். இதனால சரியான அளவில் சீராக இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது முடி உதிர்தல் பிரச்சனையே இருக்காது. முடி வளர்ந்து கொண்டே இருக்கும்.